வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று ஞானக்களஞ்சிய பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். ஆயிரத்தி எண்பத்தி ஓராவது பாட்டு சூரியன் என்ற தலைப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை சிந்திப்போம். ஆதித்தன் எனும் அண்ட இயக்கத்தில் உற்று நோக்க அது பெரிய கனலண்டம் ஆகா ஆகா சோதித்து பார்க்க அதன் சூடு தன்னை சொற்கடந்த நிலையன்றோ கருவியேது வாதிக்க யார் உண்டு வானவீதி வழிநெடுக நம் சக்தி பூரணம்தான் பேதித்துச் சனலமுறும் நிலையை தாண்டி பேரறிவில் பேசுகின்றேன் இங்கே வாரீர். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் சூரியனை தவநிலையில் உற்று நோக்க அந்த ஆதித்தன் என்னும் சூரியன் அண்ட இயக்கத்தில் மிகப்பெரியது என்பதையும் அது பெரிய கனலண்டம் என்பதையும் அதை உற்று நோக்க வியப்பாகத்தான் இருக்கிறது என்பதையும் சோதித்து பார்க்க அதன் சூடு தன்மை இவற்றை சொல்லால் விளக்கி அனைவருக்கும் சொல்ல இயலாது. அவ்வாறு அதை கணக்கு செய்வதற்கோ பார்ப்பதற்கோ அதை விளக்குவதற்கோ கருவி ஏது என்று கூறுகிறார். அதற்கு இன்னும் கருவிகள் கண்டு சொல்லவில்லை. வாதிக்க யார் உண்டு? இவ்வளவுதான் இருக்கிறது, அவ்வளவுதான் இருக்கிறது என்று சொல்வதற்கு யாரும் இல்லை. வான வீதியை உற்று நோக்க வழிநடுக்க இருக்கக்கூடிய அந்த அண்டங்கள் அத்தனையும் நமக்கு அளிக்கும் சக்தி பூரணமாகத்தான் இருக்கிறது. நம்மை வழிநடத்த, நம்மை இயக்க அனைத்து பூரண சக்தியாக அவைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பேதித்து சலனமுறும் நிலையை தாண்டி நாம் ஏதும் இதுவரை சலனம் என்று சொல்லும்போது அதை கண்டு நாம் அஞ்சுவதற்கோ பயம் கொள்வதற்கோ இல்லை. அவை அத்தனையும் வேதித்த இயக்கங்களாக சூரியனை சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. சூரியனும் நமக்கு சக்தி அளிப்பதாகத்தான் இருக்கிறது. இதை பற்றி பேசுவதற்கு சிற்றறிவால் பேசி நாம் நிறைவு கொள்ள முடியாது. பேரறிவில் ஆழ்மன தியானமாக நாம் செல்லும்போது நமக்கே உள் உணர்வாக அவைகள் புலப்படும் என்பதை இங்கே வாரீர், பேரறிவில் பேசுகின்றேன், இங்கே வாரீர் என்று குரு கூறும் இந்த சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். ஆக நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் என்று இன்னொரு பாடலில் கூறியிருப்பதையும் நாம் சிந்திக்கலாம். அனைத்துமே நன்மையை அளிக்கக்கூடிய, பூரண சக்தியை நமக்கு அளிக்கக்கூடிய, நம் சக்தியை ஊக்கப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது சூரியன் முதல் அனைத்து அண்டங்களும் என்பதை குரு கூறியிருப்பதை நாம் நினைவில் கொள்வோம். குரு நிலைக்கும் இறைநிலைக்கும் இதுகாரம் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.